நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன். I don't need your validation, okay?
Sir, please, please, please.
I am working hard. நான் நீ என்னோட ti- என்னோட கரியர் டைம்லைன் பாத்தீங்கன்னா, I work, I have chosen characters that are career oriented.
Sir,
நான் I don't want to be a commercial heroine.
Okay okay movie பத்தி போயிடலாம்.
என்ன ஓகே ஓகே?
இல்ல இல்லம்மா.
அவங்க கத்துறாரு எல்லாரும்.
இல்ல இல்ல,
I have a perspective, right?
உன்னோட உன்னு- உன்னோட நீ என்ன சொல்லணும்னு சொல்லிடு.
Everyone is silencing me here.
அவரோட
அது எப்படி இன்டரப்ட் பண்ணிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு? I am saying with all to all the press here, with all due respect, with all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரல் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing, I am not, but normalizing body shaming, அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது? எப்பவுமே அது கே- கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு? ஆ? என்னோட வெயிட், அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வெயிட் கேட்டாங்க. என்னோட வெயிட் இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வெயிட்னு? அது எனக்கு காமெடியாவே தோணலைங்க. Stop normalizing body shaming. அது அது என்ன பத்தி கேட்டாங்க, நான் பேசுறேன். அது எனக்கு அப்படி தோணல, அது ரெலவெண்டாவே இல்ல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். என்னோட என்னோட கேரக்டர் பத்தி ஏதாச்சும் கேட்டாங்களா அந்த பிரஸ் மீட்ல? நைன்டி சிக்ஸ் இல்ல, அதர்ஸ் அதர்ஸோட கேரக்டர் பத்தி ஒண்ணும் கேட்கல. நான் ஒரு டாக்டரா, நீங்க ஒரே நிமிஷம், நான் ஒரு நீங்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏய், ஏய், இருப்பா இருப்பா. ஒண்ணு அவங்க சொன்னதை கேளு, அடுத்தது நீ சொல்லு. ஆ, ஏய், ஏய், ஒரு நிமிஷமா இருமா.
அதர்ஸ், ஒன் செகண்ட், அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன், அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியணும். அது எப்படி தப்பா இல்லாம இருக்கும்? அது கியூட்டா இருக்கு, பப்ளியா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம். ஹீரோ கிட்ட கேக்க கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன. என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன. அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தான். அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனாலதான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன்.